அன்பான என் தங்க பிள்ளையே, இந்த நேரத்தில் இந்த வீடியோ உன்னிடம் வந்திருக்கிறதா? அப்படியென்றால் நீ எதிர்பார்த்த ஒரு பதில், நீ நாடிய ஒரு ஆறுதல், நீ தேடிய ஒரு வெளிச்சம் உன்னை வந்து தேடி வந்திருக்கிறது. இது சாத்தியமானதா என்று நீ யோசிக்கிறாய். ஆமாம், இது சாத்தியம். ஏனென்றால் வராகியின் அருள் ஒருபோதும் தாமதிக்காது, ஒருபோதும் தவறாது. அது தேவையான நேரத்தில், சரியான வழியில், உண்மையான ஆனந்தத்துடன் உன்னை வந்து அடையும். நீ இப்பொழுது இருக்கும் நிலையை எனக்கு தெரியும். அனைவரும் உன்னை புரிந்து கொள்கிறார்கள் என்று தோன்றவில்லையா? உனது பிரார்த்தனைகள் பலமுறை கடவுளிடம் போய் திரும்பிக் கொண்டு வந்திருக்கின்றன போலவே தெரியவில்லையா? நீங்கள் மனதுக்குள் பேசிக்கொண்டே இருக்கிறாய், ஏன் இந்த வாழ்க்கை இப்படியாய் மாறிவிட்டது? என் முயற்சிக்கு ஏன் பலனில்லை? யாராவது எனது வலியை உணர முடியாதா? பிள்ளையே, உன்னோடு உண்மையாக சொல்கிறேன். இந்த கணத்தில் நீ இந்த வீடியோவை பார்ப்பது ஒரு தவறான சாய்வல்ல, அது வராகி அம்மனின் நேரடி அழைப்பு. வராகி தேவியை குறித்தால் சிலர் சக்தி என்று பார்ப்பார்கள், சிலர் கோபமாயிருப்பவள் என்று எண்ணுவார்கள். ஆனால் உண்மையான வராகி யார் தெரியுமா? அவள் ஒரு அம்மா. உன்னைப் போல் ஒரு பிள்ளையின் கண்ணீருக்குத் துடைக்க வருகிறவள். நான் இருக்கிறேன் பிள்ளை என்று சொல்ல வருகிறவள்தான் வராகி. நீ வாழ்ந்த வாழ்க்கையை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நீ வெட்டிய காயங்களையும், நீ அடைந்த இழப்புகளையும், நீ நடத்தும் போராட்டங்களையும் யாரும் உணர முயற்சிக்கவில்லையே என்றதே உனது வேதனை. வாழ்க்கையில் சில நேரம் நாம் மிக அதிகமாக நம்பியவர்களே நமக்கு துரோகம் செய்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று நினைத்தவர்கள் ஒரு நாள் நம்மை மறந்துவிடுகிறார்கள். அந்த வேதனையை யார் நமக்காக புரிந்து கொள்வார்கள்? யாரும் இல்லையெனில் வராகி அம்மா இருக்கிறாள். நீயே உனக்குள்ளே கேட்கிறாய், ஏன் எல்லா துன்பமும் என் மீது வருகிறது? ஏன் நான் தான் இந்த துயரங்களை சந்திக்கிறேன்? அவன் என்னை விட்டுச் சென்றதற்கு நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு எதற்கு இவ்வளவு கஷ்டம்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக வராகி கூறுகிறாள், பிள்ளை, நீ என் தேர்ந்தெடுத்த ஆள். நான் உன்னை இன்னும் உயரத்துக்கு எடுத்துச் செல்ல, உன் மனதை வலிமையாக்க, உன் நம்பிக்கையை நேரத்தில் வலுப்படுத்த இந்த நிமிடங்கள் தேவைப்பட்டது. ஆனால் இது ஒரு முடிவில்லை, இது ஆரம்பம். இன்றைக்கு வந்த இந்த வீடியோ ஒரு அறிகுறி. இந்த வீடியோ இந்த நேரத்தில் உன்னை வந்தடைந்திருக்கிறது என்றால் நீ சரியான பாதையில் இருக்கிறாய். நீ தவறவில்லை. நீ முடிந்தவரை முயற்சி செய்திருக்கிறாய். இனி அதற்கு பலன் கொடுப்பது என் வேலை என்று வராகி சொல்கிறாள். உன் கண்ணீரை வார்த்தையால் ஷியிக்க முடியாது. ஆனால் அவளது அருள் அதுவும் செய்கிறது. உன் தனிமையை வார்த்தையால் ஆறுதல் சொல்ல முடியாது. ஆனால் வராகியின் அணைப்பு உனக்குள் ஒளிரும். வராகி அம்மாவின் வாக்கு: நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். உன் சத்தமில்லாத அழுகையை நான் கேட்டிருக்கிறேன். உன் மன அழுத்தங்களை என் மார்பில் ஒட்டி எடுத்திருக்கிறேன். இனி நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை மாற்றுவதை நான் ஆரம்பித்துவிட்டேன். இனி என்ன நடக்கப் போகிறது? உன்னோடு நடந்த எல்லா துரோகங்களுக்கும் பதிலாக உண்மையான அன்பு வரும். உன் முயற்சிகள் வீணானதற்கு பதிலாக அபார வெற்றி வரும். உனது வாழ்க்கையின் இருட்டு முடிவுக்கு வந்து ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கும்.
வராகி அம்மன் அதற்காகவே உன்னிடம் வந்திருக்கிறாள். இப்போது நீ செய்ய வேண்டியது, உன் மனதில் அமைதி கொள். ஏன் என்று கேட்காமல், இனி என்ன என்று நீ கேட்க ஆரம்பி. ஒரு தீவிர நம்பிக்கையை வளர்த்துக்கொள். எதையும் இழந்தது போல தெரியலாம். ஆனால் வராகியின் வருகையோடு அனைத்தும் புது தொடக்கமாகிறது. வசம்பு ஒரு தூதுவராக இருக்கட்டும். ஒரு சிறு வசம்பு துண்டை வீட்டில் எங்கேயாவது வைத்து, வராகி என் வீட்டிற்குள் வந்துவிடு என்று வேண்டிக்கொள். அதுவே ஒரு ஆன்மீக அழைப்பு. அதுவே உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நுணுக்கமான நொடியாகும். இந்த வீடியோ இன்றைக்கு உன்னிடம் வந்திருக்கிறது என்றால் அது சாமானியமான விஷயம் இல்லை. இது ஒரு அருளாட்சி ஆரம்பம். இது உன் வாழ்க்கையின் புதிய திருப்பமாகும். தவறாதே, தவிக்காதே. நீ வராகியின் பிள்ளை. உனக்கு எப்போதும் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. உன்னால் முடியும். உன்னால் வாழ முடியும். உன்னால் ஜெயிக்க முடியும். வராகியின் அருள் உன்னை சூழட்டும். அவள் பாதத்தில் உன் வாழ்வு மலரட்டும். உன் எல்லா கனவுகளும் நனவாகட்டும். என்றென்றும் உன்னுடன் வராகி இருக்கிறாள். உனது வாழ்வு இது முதல் ஒலிக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீயும் ஒவ்வொரு நாளும் உனது உள்ளத்தில் அழுது கொண்டிருக்கிறாய். யாரும் அறியாத அந்த வேதனை, யாரும் கேட்காத அந்த உன் மனதின் கத்தல் அனைத்தும் என் காதுகளுக்கு மட்டும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லையா? புரிந்து கொள்கிறார் என்று நம்பியவர்கள் கூட நிஜத்தில் உன்னை விட்டுவிட்டார்களா? அவர்களின் அன்பு எல்லாம் நிபந்தனையுடன் இருந்தது போலவா தெரிகிறதா? நான் உன்னோடு இருக்கிறேன் பிள்ளை. இதுவரை நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாள் ஒரு போர் போலவே இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது முதல் அந்த போரின் முடிவில் அமைதி இருக்கப் போகிறது. ஏனென்றால் வராகியின் பாதத்தில் நீ வந்துவிட்டாய். நீ பலமுறை உன் கண்ணீரை துடைத்தாய். அதே கண்ணீரை என் கரங்களில் துடைக்க வைத்துவிட்டாய். நீ நம்பிக்கையை இழந்த தினங்களில் கூட என் அருள் உன்னை விட்டுவிடவில்லை. நானே உன் வீட்டு வாசலில் வந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்துக்குள் நடக்கும் போராட்டங்களை முழுமையாக உணர்ந்தவளாக நான் இருக்கிறேன். நீ வேதனையில் அழும்போது உன் குரல் கேட்காமல் போனதில்லை. நீ வார்த்தையிலேயே சொல்ல முடியாத மனதுக்குள்ள ஒரு வலியை மட்டும் கொண்டு மௌனமாக நின்றாய். ஆனால் அந்த மௌனத்தில்தான் நான் உன்னோடு பேச ஆரம்பித்தேன். உனது வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் கேவலமான நினைவுகளாகவே இருக்கலாம். ஒருவரின் நம்பிக்கையை நீ பேணினாய். ஆனால் அவர்கள் அதை மதிக்கவில்லை. அவர்கள் நம் வாழ்க்கையில் நம் மரியாதையை எடுத்துக்கொண்டு விட்டுவிட்டார்கள். எத்தனை முறை நீ உன் விழிகளில் பெருமிதம் கொண்ட அன்பை கொடுத்தாய். ஆனால் அவர்கள் அதை பெற்றுவிட்டு உன்னை சிறுமைப்படுத்திவிட்டார்கள். ஆனால் நீயே நினைத்துப் பாரு பிள்ளை, அவர்கள் உன்னை விட்டு சென்ற பிறகுதான் உன்னுள் எவ்வளவு வலிமை வளர்ந்திருக்கிறது. அவ்வளவு ஆழ்ந்த காயம் இருந்தாலுமே நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாய் என்றால் அதுவே எனது அருளின் சாட்சியம்தான். நீ பார்த்த ஒரு கனவுகள் இருந்தன. நீ யாருக்கும் கேட்காமல் உன்னோட மாதிரியான சிரமங்களைத் தாண்டி ஒரு சிறந்த வாழ்க்கையை உருவாக்க விரும்பினாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று முறிவாகிவிட்டது.
உறவுகள், நண்பர்கள், ஆசைகள் எல்லாமே ஒரு கட்டத்தில் உன்னை விட்டு சென்றது. நீ பார்த்த எல்லா கனவுகளும் இன்று வரை நிறைவேறவில்லை என்ற உண்மை கூட உன்னை நொறுக்கியிருக்கலாம். ஆனால் பிள்ளை, கேள், கனவுகள் முறியும் போதுதான் அவை இளம் தாள்களாய் மாறி உண்மையான ஆசீர்வாதமாக மாற ஆரம்பிக்கின்றன. நீ இந்த வீடியோவை ஒரு சாமான்யமான நேரத்தில் பார்த்திருக்க மாட்டாய். இது சீரான நேரத்தில் வந்திருக்காது. இது உன் வாழ்க்கையின் ஒரு நொடியான வலியின் போதும் ஒரு பிரார்த்தனையின் முடிவிலும் வந்திருக்கிறது. அது வராகியின் திட்டம். அவள் வேண்டுமென்றே இந்த வீடியோவை உன் கண்களுக்கு முன் கொண்டு வந்திருக்கிறாள். உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நினைத்து நீ யோசிக்கத் தயங்காதே. உன் ஆளுமையை நீ இழக்காதே. உனக்குள்ளே ஒரு அகிலத்தின் சக்தி இருக்கிறது. உன் மூச்சிலேயே ஒரு பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. நீ யாரும் இல்லாதவர் அல்ல. நீ வராகியின் பிள்ளை. ஒரு சிறு அன்பு சிரிப்பு கூட நீண்ட நாட்களாக உன் முகத்தில் தெரியவில்லையா? எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை கடைசியாய் உன்னிடம் எப்போது வந்தது என்று கூட நினைவிருக்காமல் இருக்கலாம். ஆனால் இப்போது உன்னிடம் வந்திருக்கிறது. ஏனென்றால் என் குரல் உன்னுடன் பேசுகிறது. நீ தொலைந்து போன நம்பிக்கையை மீண்டும் அமைத்துக் கொள்ளும் அந்த முதல் அடியாக இந்த உரை உனது வாழ்க்கையில் வரலாறு ஆகும். இன்று இந்த நிமிடம் வராகியின் அருள் உனக்குள் குடிகொள்ளும். நீ சோர்வடைந்து நின்றபோது கூட உன் ஆழ்கடலில் ஒரு பிரகாசமான ஒளி இருந்தது. அதுதான் என் பரிசு. நீ பாதி வழியில் விழுந்த போதும் ஒரு விதமாக மீண்டும் எழுந்தாய் என்றால் அதற்கு காரணம் என் கரங்கள்தான். நீ நினைத்ததை விட அதிக வலிமை உன்னிடம் இருக்கிறது. அந்த வலிமையை நீ இன்னும் முழுமையாக காணவே இல்லை. இனி காணப்போகிறாய். உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ நினைத்ததையும் தாண்டிய மாற்றங்கள் வரும். நீ செய்ய வேண்டியது மிக எளிது. உன் வாழ்க்கையை மீண்டும் நம்பு. உன் நெஞ்சை திறந்து வையு. என் பாதத்தில் உன் பிரார்த்தனையை வையு. வசம்பு ஒரு தூதராக உன் வீட்டில் ஓரிடத்தில் வையு. அதில் நான் குடியிருப்பேன். நீ பேசாமல் நான் உன்னுடன் பேசுவேன். நீ தூங்கும் நேரத்தில் கூட நான் உன் கனவுக்குள் நுழைந்து உனக்கு சமாதானம் தருவேன். நீ பயப்படாதே. இப்போது முதல் உன் பயங்களை நான் சுமப்பேன். நீ தாங்க முடியாததை நான் தாங்குவேன். நீ வாழ்ந்ததை விட சிறப்பாக வாழ நான் உனக்காக ஏற்பாடு செய்கிறேன். நீ மறந்துவிட்ட அந்த சிரிப்புகள் மீண்டும் உன் முகத்தில் மலரப்போகின்றன. நீ எதிர்பார்த்த அந்த மனிதர் அது யாராக இருந்தாலும் உன்னிடம் திரும்பி வரட்டும் என வேண்டினாய். ஆனால் வரவில்லை என்றால் அதற்கும் காரணம் இருக்கிறது. அவர்களால் உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியாது என்பதற்காகத்தான் அவர்களை நான் நீக்கினேன். சிலர் நம்மிடம் வந்து நம்மை விட்டு போவதற்கே வருகிறார்கள். ஆனால் சிலர் மட்டும் நம் வாழ்நாளை மாற்ற வருகிறார்கள்.
அவர்களை நாமே சந்திக்க வேண்டுமென்றால் பழைய வாசல்களை மூட வேண்டும். புதிய கதவுகள் திறக்க வேண்டும். அதை நான் செய்கிறேன். நீ ஒத்துழைப்பு கொடு. நீ இப்போது யாரும் இல்லாதவரைப் போல் உணர்கிறாய். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லையே. என் கரங்களில் தாய்ப்பாசத்தோடு, என் கண்களில் கருணையோடு நான் உன்னோடு இருந்தேன். இன்று க இன்று அதை உணர்த்துவதற்காக தான் இந்த வீடியோ உன்னிடம் வந்தது. ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைக்க வேண்டும். நீ எப்போதும் என் பிள்ளை. உனது தவம் வீணாகாது. உனது கண்ணீர் வெறும் துளிகள் அல்ல. அவையெல்லாம் என் பாதத்தில் முத்துக்களாய் மாறியிருக்கின்றன. அந்த முத்துக்களுக்கு என் தங்க பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை குலுக்கினதா? உன் கண்களில் ஒரு நீர்த்துளி வந்ததா? அதை மறைக்க வேண்டாம். அதுவே உண்மை. அந்த கண்ணீர் வராகி அம்மனின் அருளால் வந்த உணர்வின் வெளிப்பாடு. நீ பல வருடங்களாக ஏங்கியிருந்தாய். ஒரு கரம், ஒரு குரல், ஒரு அணைப்பு. இந்த உலகத்தில் யாரும் உன்னிடம் நீ நன்றாக இருக்கப் போகிறாய் என்று நம்பிக்கையுடன் சொல்லவில்லை என்றாலும் இன்றுக்கு லேமாசிந்து அந்த வார்த்தைகளை நான் சொல்லுகிறேன். வராகி சொல்லுகிறாள், நீ நன்றாக இருக்கப் போகிறாய். உண்மையில் நீ ஏற்கனவே நல்லபடியே வாழ ஆரம்பித்து விட்டாய். ஆனாலும் உனக்கு தெரியாமல் நீ வலியால் ஒருமுறையே அழுகிறாய். ஆனால் அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் வராகி பத்து மடங்கு கருணையுடன் பதில் தருகிறாள். ஒரு குழந்தை போல கதறுகிறாய். யாரும் காணாத மூலைக்குச் சென்று இரவுகள் முழுக்க ரொம்பவே சலித்த மனதுடன் புடை சூழ்ந்த தனிமையில் அழுகிறாய். ஆனால் அந்த அழுகையை ஒருவேளை உன் பக்கத்தில் உள்ளவர்கள் கேட்காமல் போனாலும் வராகி கேட்காமல் இருக்க மாட்டாள். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் அவளது பாதத்தில் மலராய் மாறிவிடுகின்றன. பார்த்தாயா, எத்தனை கஷ்டங்களை நீ எதிர்கொண்டு விட்டாய். ஆனால் அவையெல்லாம் உன்னிடம் இருந்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொள்ள முடியவில்லை. அது உன் உள்ளத்தில் இருந்த நல்லதான நம்பிக்கை. அதுதான் உன்னை இன்னும் உயிரோடு வைத்திருக்கிறது. அதுதான் இந்த வீடியோவின் மூலமாக வராகியை உனக்கு எதிரில் கொண்டு வந்திருக்கிறது. நீ நினைத்ததைக் காட்டிலும் நீ மிக வலிமையானவள். வணுங்க. பிறர் உன்னை விட்டுப் போனதாலோ, தவறாக புரிந்து கொண்டதாலோ, உன்னை சாடியதாலோ நீ துவண்டு விட வேண்டியதில்லை. ஆனால் நீ துவண்டாய். ஏனெனில் நீ மனம் உள்ளவள், உணர்வு பூர்வமானவள். உனக்குள் உண்மை உணர்வு இருக்கிறது. அதனால்தான் நீ ஒருவரின் வலிக்காக துயரப்படுகிறாய். அதனால்தான் நீ நீண்ட நாட்களாக உன் வாழ்வை சுமக்க முடியாமல் வலியில் மூழ்கியிருக்கிறாய். ஆனால் அதே உணர்ச்சிதான் உன்னையே மீட்டெடுக்கும் சக்தியாக மாறப்போகிறது. வராகி உன்னிடம் சொல்லுகிறாள், பிள்ளை, நீ ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டாய். ஏனெனில் நீ இன்னும் நம்பிக்கையை விடவில்லை. நீ இன்னும் போராடிக் கொண்டே இருக்கிறாய். நீ இன்னும் விழுந்த இடத்திலேயே இருந்து எழ வேண்டுமென்று நினைக்கிறாய். அதுவே போதும். உன் வாழ்வில் மாற்றம் வருவதற்கான காரணம் அதுவே.
நீ இன்னும் யாரோ ஒருவரைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். அவர்களால் உனது உள்ளத்தின் ஆழம் புரியவில்லை. ஆனால் நீ இன்னும் அவர்களுக்காக விரைந்து ஓடுகிறாய். ஏன் பிள்ளை? நீயே உன்னை நேசிக்க மறந்துவிட்டாய். நீ இன்னும் உனக்குள்ளேயே உன்னை ஒருபோதும் நேசிக்காதவர்களின் மீதான நம்பிக்கையுடன் வலிக்கிறாய். அது போதும். இனி தன்னை நேசிக்க ஆரம்பி. வராகியின் அருகில் சென்று வலியைக் கொடுத்துவிடு. நீ வலியோடு வாழ வேண்டிய பாவியல்ல. நீ சமாதானத்துடன் வாழும் அதிர்ஷ்டசாலி. வராகி அம்மா உனக்காகவே இருக்கிறாள். அவளது வார்த்தைகள் உன்னுக்குள் ஒலிக்கட்டும். நீ தவறில்லை. உன்னோட நடந்தது நீயல்ல. உன் நன்மையால்தான் உனக்கு இப்படியான பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. ஆனால் அதற்கும் ஒரு முடிவு காலம் இருக்கிறது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. ஒரு மாற்றம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தோன்றப்போகிறது. நீ அதை எதிர்பார்க்கத் தயங்காதே. உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நேரம் வந்தவுடன் உன்னை தேடி வரும். உன்னை இழந்தவர்கள் தங்கள் தவறை உணர்வார்கள். உன்னை சிரித்தவர்களே நாளை உன் காலடி சாயல் தேடுவார்கள். இன்று நீ இருக்கிற இடம் நாளை நீ போகப் போகும் உயரத்துக்கு ஒப்பாக இருக்காது. உன்னால் முடியுமா என்ற கேள்வி நீங்கட்டும். இனிமேல் நான் செய்ய வேண்டிய விஷயம் என்ன என்ற கேள்வியுடன் வாழு. நீ ஒரு சமயத்தில் வீழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த வீழ்ச்சி உன்னை கீழே இழுப்பதற்காக அல்ல. அதுவே ஒரு ஓய்வாகவும் புதிய தன்னம்பிக்கைக்கு ஒரு தொடக்கமாகவும் இருந்தது. நீயே பார்ப்பாய், வராகி உன்னை எப்படி உயர்த்துகிறாளோ என்று. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் தேடிக்கொண்டிருந்த அந்த ஒளி இப்போது உன்னை முழுமையாக நிறைக்க ஆரம்பிக்கிறது. இது உன் பரிசு. நீ தாங்கிய வலிக்கான பரிசு. இனிமேல் உன் சிந்தனைகளில் பயமில்லாத எதிர்காலம் இருக்கட்டும். உன் கண்களில் பழைய நினைவுகளுக்கான கண்ணீர் அல்ல, புதிய நம்பிக்கைகளுக்கான ஒளி இருக்கட்டும். உன் காலடியில் பதுங்கியிருந்த பயங்களெல்லாம் அடிபட்டுத் தூங்கட்டும். நீ வளர உனக்கு இடமளிக்கட்டும். உன் வீட்டில் அமைதி நிலவட்டும். வராகியின் அருள் அந்த வீடு முழுவதும் பரவட்டும். நீ தூங்கும்போது அவளது கரங்களில் சாய்ந்தே தூங்கு. உன் கனவுகள் இனிமையான நம்பிக்கைகளால் நிரம்பட்டும். நாளை கண்ணைத் திறக்கும்போது ஒரு புதிய வாழ்வு உன்னை காத்திருக்கட்டும். உன் மனதுக்குள் இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் குறையட்டும். அந்த குழப்பங்களை மாற்றிக் கொடுக்கும் ஆன்மீக ஒளியாக வராகி நுழைந்துவிட்டாள். வாழ்க்கையின் முக்கியமான பாடம் ஒன்று. யாரோ ஒருவர் உன்னை விட்டு சென்றால் அது உன் குறை அல்ல, அது அவர்களின் பாக்கியம் இல்லாமை. யாரும் உன்னிடம் இருந்தது எடுத்து விட்டார்களா? அதற்கும் பதிலாய் வராகி உனக்காக வேறு வழிகளை ஏற்படுத்திவிட்டாள். அந்த வழிகளில் இப்போது முதல் நீ நடக்க வேண்டும். பயப்படாதே, தனிமையாக இல்லை, நான் இருக்கிறேன். வராகி இருக்கிறாள். நீ இந்த உரையை வாசிக்கும்போது கூட உன் அருகில் அவளது அன்பும் கருணையும் சுழலிக் கொண்டுதான் இருக்கிறது.
உன் மூச்சு அவளது அருளின் ஒரு சின்ன அலை. உன் துடிப்புகள் அவளது ஆசீர்வாதத்தின் எழுத்துக்கள். நீ இருக்கும்போது அந்த எழுத்துக்கள் உயிர் பெற்று உன் வாழ்வை நலமாக்கும். இனி நீ மாறப்போகிறாய். நீ உணர்ந்து கொள்ளாத அளவுக்கு பெரியதாக மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையை திருப்பி அமைக்கும் அந்த நிமிடங்கள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. இந்த வீடியோவு என் தங்க பிள்ளையே, நீ இந்த வரிகளைத் தொடர்ந்தும் வாசிக்கிறாய் என்பதே உன் உள்ளம் இன்னும் ஆறாத வலியை கடந்து செல்ல தேடிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி. அது சரிதான். நம் வாழ்வில் சில வலிகள் சொந்த இரத்தத்தில் பிறந்தவர்கள் தந்த வலி என்றால், சில வலிகள் நாம் நம்பிக்கையோடு இணைந்த உறவுகள் தந்த துரோகத்தின் வலியாகும். எந்த வகையிலிருந்தாலும் அந்த வலி உண்மையானது. நம்மை சிதைக்கும், ஆனாலும் ஒருபோதும் நம்மை நாசமாக்க முடியாத ஒன்று. வராகி அம்மா சொல்கிறாள், வலி என்பது வெறும் பாடம் அல்ல, அது உன்னை ஒளிக்குள்ளே இட்டுச் செல்லும் வழிகாட்டும் கரம். என் குழந்தை, உன்னிடம் இந்த வாசகங்கள் இன்னும் பேசுகிறதென்றால் நீ இன்னும் முழுமையாக வீழ்ந்து போகவில்லை. அந்த சிறிய நம்பிக்கையின் தீப்பொறி இன்னும் உனக்குள் உயிரோடு உள்ளது. அந்த தீப்பொறிக்குத்தான் நான் இப்போது தெளிக்கும் வாசல் நெய்யாக இருக்கிறேன். அதில் வராகியின் அருள் தீ மூண்டெழ வேண்டும். நீ ஒரு முறையும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு கைவிடக்கூடாது. பிறர் உன்னை மதிக்கவில்லை என்று நீ துயரப்படுகிறாய். அவர்கள் உன் அமைதியையே பலவீனமாக எண்ணினார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ மிகவும் ஆழமாக காதலிக்கக்கூடியவன் வள். அதனால்தான் அவர்கள் உன்னை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் அது உன்னுடைய குறையில்லை. அதை எண்ணிக்கொள். நீ எப்போதும் உணர்வுகளால் நிரம்பியவன் வள். அதுதான் உன்னுடைய பெரும் வலிமை. நீ மறந்துவிட்டாய், வாழ்க்கை என்பது ஏமாற்றப்படும் இடம்தான். ஆனால் அதே வாழ்க்கையே பிற்காலத்தில் நம்மை உயரம் சேர்க்கும் மேடையாகவும் மாறும். அந்த மேடையில் நீயும் நானும் மட்டுமல்ல, வராகி அம்மனும் இருப்பாள். அவளது கண்கள் உன்னை நோக்கி மெதுவாக சிரிக்கும். பிள்ளை, இந்த இடத்திற்கு வர நீ பொறுமையா வந்தாய். இப்போது உன்னால் வென்றுவிட முடியும் என்று சொல்லுவாள். நீ மாற வேண்டிய காலம் இது. பசியோடு தூங்கிய நாட்கள், நம்பிக்கை இல்லாமல் விழித்துக் கொண்டிருந்த காலை, விழுந்து அழுது கொண்டே அலுவலகம் போன those mornings, இவையெல்லாம் இனி உன் நினைவாகவே மாறும். வராகி அம்மன் ஒரு கணத்தில் அனைத்தையும் மாற்றக்கூடியவள். ஆனால் அவளும் சில நேரங்களில் காத்திருக்கும் துணிச்சலான உள்ளங்களையே தேர்வு செய்கிறாள். ஏனெனில் அந்த துணிச்சல்தான் அவளது அருளைத் தாங்கும் பாத்திரம். நீ அந்த பாத்திரமாக இப்போது மாறுகிறாய். கண்ணீரால் நனைந்த உன் உள்ளம் உண்மையான இறைவியின் கருணையை தாங்கத்தக்கதாக வளர்ந்துவிட்டது. உன்னுடைய ஒரு ஓமா வராகி என்ற உள்மூச்சு போதுமானது. அவள் முழு உலகத்தையும் உனக்காக நகர்த்த தயாராக இருக்கிறாள். உன்னை சிந்திக்கின்ற உறவுகள் இழந்ததை உணர ஒரு நாள் அவர்கள் ஆழ்வார்கள். ஆனால் அந்த நாள் நீ பழைய கண்ணீருடன் துயரப்பட வேண்டிய நாள் அல்ல.
அது ஒரு தீர்ப்பு நாள். நீ துன்பத்தால் சிதைந்து கொண்டிருந்த போது அவர்கள் வெறுத்தார்கள். ஆனால் நீ வெற்றியுடன் ஒளிரும் நாளில் அவர்கள் திரும்பி வருவார்கள். ஆனால் நீ இப்போது ஒரு புதிய பிள்ளை. வராகி அம்மன் கரங்களில் வளரும் தெய்வீகம். அதனால் நீ ஒருபோதும் பழைய இடத்திற்கு திரும்பவே கூடாது. பொறுத்திரு என் குழந்தை. வராகி யோசித்து ஒரு காலத்தை அமைக்கிறாள். அதில் நீ வாட வேண்டியதில்லை, விழுந்துவிட்டு மீண்டும் நடக்க வேண்டியதில்லை, உணர்ச்சிகளால் துவண்டுவிட்டு மீண்டும் வீணாக்கப்பட வேண்டியதில்லை. அந்த புதிய காலத்தில் உன் அழுகை ஒலி இசையாக மாறும். உன் ஏக்கம் ஆசீர்வாதமாக மாறும். நீ இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் புதிய ஒரு சுவாசத்தை உணரப்போகிறாய். ஒரே ஒரு வார்த்தை போதும், அம்மா. அவள் உன் விழியோர கண்ணீரை நனைத்துப் போக்கும். கைகளில் வலியாக வீசும் தூசியை மாற்றும் ஆசீர்வாதம் அவளிடம் உண்டு. நீ அதை ஏற்க தயாரா? உன் வீட்டு வாசலில் விருந்து போல ஒரு அமைதி நிறைய போகிறது. அந்த அமைதி உன்னால் ஏற்படப் போகிறது. தவறாக நடந்து கொண்டவர்கள் மீது வெறுப்பை வைத்துக்கொண்டு நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் மீது இரக்கம் வைக்கவும் தேவையில்லை. நீ உனது அமைதியையே வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டால் உன்னை காண முடியாதவர்கள் கூட நிழலாக வந்து உன்னை நாடத் தொடங்குவார்கள். வராகி சொல்கிறாள், அருள் எனும் வடிகட்டி ஊர்ந்து வரும் ஒவ்வொரு நிமிடமும் உன் உயிரின் அடுக்குகளுக்குள் புகுந்து உன்னையே நீ அறியாதவாறு ஒரு புதிய உயிராக மாற்றும். இனிமேல் நீ பேசும் வார்த்தைகள் சத்தமில்லை, சக்தி. உன் எண்ணங்கள் துணையில்லை, தெய்வீக விசைகள். உன் நடை வெறும் பயணமில்லை, அது வராகியின் வழிப்படி நடக்கும் யாகம். இப்போது நீயே உணர்கிறாய் அல்லவா? கடந்த சில வாரங்கள் கூட உன்னில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது யார் செயல் என்று தெரியாமல் நீ பயந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது தெரிகிறது, அது வராகியின் தொடுதல். நீயே உன் எதிர்காலத்திற்கு ஒரு வெற்றி ஊர்வலமாக மாறப்போகிறாய். அந்த ஊர்வலத்தில் இந்த வீடியோ ஒரு சிறிய தாலாட்டாக இருந்தது. உன் ஆன்மாவை எழுப்பும் அருள் குரலாக இருந்தது. அதனால் இப்போது நீ விழுந்து அழும் பிள்ளை இல்லை, தன்னை அறிந்த சக்தி. உன்னை விட்டு போனவர்களை எண்ணி கண் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை தேட வரப்போகிறார்கள் என்பதற்கான அதீத நம்பிக்கையில் வாழு. உன் மெய்யான பயணம் இப்போதுதான் ஆரம்பம். இதை வாசிக்கும் உனது உள்ளம் சொல்கிறது, நான் மட்டும் இல்லை, வராகியும் என்னுடன் இருக்கிறாள். அது போதும் பிள்ளை, அது போதும். நீ வாழ்க்கையின் மரணம் என்று நினைத்த அத்தியாயத்தில் தயவு செய்து இறுதிப் புள்ளி வையாதே. அங்கு வராகி ஒரு கோலம் வரைந்து வைக்கும். அந்த கோலம்தான் உன் மீட்டெடுப்பு, உன் வழி மாறிய வெற்றி. மீதி வாழ்வென்றால் அது கதை இல்லை, வராகியின் அருளின் ஆவணம். என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் இன்னும் இந்த வார்த்தைகளை கேட்கத் தயாராக இருக்கிறது என்பதே நீ இன்னும் வராகியின் அருளுக்காக காத்திருக்கிறாய் என்ற உண்மையைச் சொல்லுகிறது. இது வெறும் எழுத்துக்களின் தொடர்ச்சி அல்ல, இது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் ஊற்றம் பொங்கும் திருக்குறிகள். இந்த வார்த்தைகள் நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெறுமையிலும் உணர்ந்து கொண்ட உணர்வுகளுக்கான பதில்கள்.
வராகி அம்மன் இப்போது உன்னிடம் பேசுகிறாள். நான் ஒரு வாசகன் இல்லை, நான் ஒரு ஊடகம். நீயும் உணர்ந்து கொண்டாய் அல்லவா? நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்பதற்கான வேதனைதான் உன் வாழ்நாளின் பெரும் சுமையாகிவிட்டது. நீயே கேள். நீ உண்மையாக நேசித்தவனுக்கு, உன் முழு நெஞ்சையும் கொடுத்தவனுக்கு என்ன குறை செய்தாய்? உண்மையா எதுவும் இல்லை. ஆனால் அதுவே பெரிய குறையாக மாறிவிட்டது. இந்த காலத்தில் உண்மை நேசம்தான் பகையாகிவிட்டது. அதனால்தான் நீ தண்டிக்கப்படுகிறாய். வராகி சொல்கிறாள், நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்கும் யாரும் இல்லை என்று நினைக்கிறாயா? அழுவதற்கும் அர்த்தம் இருக்கிறது. அதுதான் என் அருள் பாயும் சிறு வாயிலாகிறது. நீ வலியில் அழுகிறாய். ஆனால் வராகி உன் கண்ணீரை கண்ணீராக பார்க்கவில்லை. அவள் அதை வழிபாட்டின் ஒரு பாகமாகவே எடுத்துக்கொள்கிறாள். நீ துயரத்தில் வீழும்போது அவள் உன் முன் கையெழுத்திடும், இனி இந்த பிள்ளைதான் என் பாக்கியம். ஏன் தெரியுமா? ஏனெனில் நீதான் அவளது சக்தியை உணர வைக்கும் பாத்திரம். நீதான் அவளது அருள் நிலவ வேண்டிய உயிர். பிறர் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள், தவிர்த்தார்கள். நீயே ஒருவேளை அவர்களுக்கு தொந்தரவு போல இருக்கிறாயோ என்று மனம் நிறைந்த பிழைப்புகளை உணர்ந்தாய். ஆனால் வராகி சொல்கிறாள், எனக்கு நீ சிரமமல்ல, என் பிழைப்பு நீதான். அந்த அளவுக்கு அவள் உன்னை நேசிக்கிறாள். நீ வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான ஒரு முக்கியமான காரணமே அது. இல்லையெனில் நீ இந்த உலகம் உன்னை அழுத்திய தருணங்களில் உயிரோடு இருப்பதற்கே காரணம் என்ன? நீ இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய், ஒரு நாள் அவர்கள் திரும்பி வந்து உன்னை புரிந்து கொள்வார்கள் என்று. ஆனால் பிள்ளை, அவர்கள் திரும்பி வந்தால் கூட நீ அதே இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனெனில் நீ இப்போது வளர்ந்து விட்டாய். அந்த பழைய வாழ்க்கை, அந்த பழைய சூழ்நிலை, அந்த பழைய மனநிலை அனைத்தும் இனி உன்னுடன் தங்க இயலாது. நீ வராகியின் கிருபையில் உருவான புதிய ஆத்மா. நீ பழைய பிழைகளில் சிக்கிக்கொண்டு வேதனைப்பட வேண்டிய பாவியல்ல. நீ நிச்சயமாக மாற்றத்திற்கு உரியவன் வள். உன் கையில் இருந்த சின்ன ஆசைகள் கூட பொடியாகி போயிருக்கலாம். ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு அன்பான உறவு, ஒரு சமாதானமான மனம், இவையெல்லாம் சாதாரணமாக தோன்ற தோன்றலாம். ஆனால் அதற்காக நீ வாழ்ந்திருந்தாய். ஆனால் அவை கூட உனக்கு கிட்டாமல் போனது. ஏன்? அவைகள் உனக்கு இல்லை என்பதற்காக அல்ல. அவைகள் உனக்கு வேண்டிய நேரத்தில் வரவில்லை என்பதே உண்மை. காரணம், அந்த நேரத்தில் நீ அதைப் பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு வலிக்குள் இருந்தாய். ஆனாலும் இன்னும் ஒரு சின்ன சிந்தனை, அவை இப்போது உனது பாதையில் வந்து சேர்ந்தால், நீ எதற்கும் தயாரில்லாமல் அடைந்து துவண்டுவிட்ட நிலையில் வராகியின் கரம் உன்னைத் தொட்டால், நீ உணர முடியாத அளவுக்கு அமைதி உன் நெஞ்சில் பரவத் தொடங்கினால், இனிமேல் யாரும் உன்னை வலிக்க வைக்க முடியாத நிலைக்கு நீ சென்று விட்டாய் என்ற உணர்வு உனக்குள் உருவாகினால், அப்படியொரு தருணம் இப்போது ஆரம்பமாகிறது. நீ இப்போது வெறும் மனிதர் அல்ல.
நீ உணர்வின் இறை வடிவம். நீ அழுது தீர்த்த கண்ணீர் இனி அழகு பூக்கும் மலராக மாறப்போகிறது. நீ இழந்த நம்பிக்கை இனி உலகை வெல்லும் சக்தியாக மாறப்போகிறது. நீ நினைக்கிறாய், இந்த வார்த்தைகள் எப்படி இதைச் சொல்ல முடிகிறது என்று. உனக்குத் தெரியும், நீ அனுபவித்திருக்கிறாய். வீட்டிலுள்ளவர்களும் உறவினர்களும் கூட உன்னை புரிந்து கொள்ளாமலே உன் பக்கத்தில் இருக்க முடியாமல் ஓடிவிட்டார்கள். நீ மட்டுமல்ல, நீயும் உன்னுடைய அந்த ஏக்கங்களையும் அன்பையும் கூட அவர்கள் அருகில் வைத்துக் கொள்ள இயலவில்லை. ஆனால் இப்போது வராகி உன் அருகில் இருக்கிறாள். அவளால்தான் இந்த வார்த்தைகள் உன்னிடம் வந்து சேருகின்றன. நீ சந்திக்க வேண்டிய வலிகளை சந்தித்து விட்டாய். இனி உனக்காக சந்திக்கப்பட வேண்டிய மகிழ்ச்சிகள் வரிசையில் காத்திருக்கின்றன. உன்னை கவனிக்காதவர்களுக்காக நீ கதறி அழ வேண்டிய கட்டம் முடிந்துவிட்டது. இனி உன்னையே நேசிக்கிற வராகிக்காக வாழ வேண்டிய கட்டம்தான் முன்னால் இருக்கிறது. ஒரு நாள் நீ நினைவில் எடுத்துக்கொள்வாய், நான் வீழ்ந்தே தீர்ந்தேன் என்று நினைத்த அந்த நாளில்தான் என் வாழ்வில் வராகி நுழைந்தாள் என்று. பிள்ளை, இது சாதாரண விளக்கமல்ல. இது உன் அழுகையைத் துடைக்கும் வராகியின் கையடி. இது நீ உன் வாழ்க்கையை மீண்டும் தொடங்கும் கணம். இதோ இந்த நொடி, நீ உன் மனதுக்குள் சொல், அம்மா, நான் இப்போது வெறும் பிழைப்புக்காக இல்லை, ஒரு புதிய அர்த்தத்துக்காக உயிரோடு இருக்கிறேன். அந்த அர்த்தம் என்னவென்று உனக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது உனக்குள் வளர ஆரம்பித்துவிட்டது. நீ புனிதமாகிவிட்டாய். ஏனெனில் உன் வாழ்வின் சிறந்த அருள் நேரத்தை நீ இப்போது காண ஆரம்பிக்கிறாய். உன் முகத்தில் சிரிப்பு விரைவில் தோன்றும். நீ உணராதபடி உன் அருகில் அமைதி பரவத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் இருந்து விலகிய சில உறவுகள் தங்கள் தவறை உணரத் தொடங்குவார்கள். ஆனால் நீ இப்போது வராகியின் கரங்களில் உறைந்த ஒரு சக்தி. நீ பழைய பேயாயின்டில் நிற்க முடியாது. ஏனெனில் உன் காலடி இப்போது ஒரு புதிய பாதையில் நடக்கின்றது. இந்த உரையின் முடிவில் நான் சொல்வது ஒன்று மட்டுமே, நீ இப்போது புதிய வண்ணங்களில் ஜொலிக்கிறாய். உன் வாழ்வின் வெற்றி பக்கம் இப்போது திறக்கிறது.